இருந்து 6. வேற ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல. சங்கீதம் 91வது சங்கீதம் 1ல இருந்து 6. பழைய ஏற்பாடு பைபிள்ல இடது கை பக்கம் இருக்கும். பேஜ் நம்பர் 728. வாசிக்கணுமா? எல்லாம் எடுத்தாச்சா? நான் வாசிக்கிறேன். வாசிச்சு முடிச்சுட்டு கேள்வி கேட்பேன். எங்க ஆபீஸ்ல எனக்கு கொடுத்த இந்த என்ன பழம்னு தெரியல, இதை நாங்கள் உங்களுக்கு கமலா பழத்தை உங்களுக்கு கொடுக்க போறோம். ரொம்ப கோல்டா இருந்ததுன்னா வீட்டுல வேற யாருக்கா கொடுத்துருங்க. ரைட்டா? 91வது சங்கீதம் 1ல இருந்து நான் 6 வரைக்கும் நான் வாசிக்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் கோட்டை, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவன் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஹல்லேலூயா. இந்த வருஷம் வாக்குத்தத்தம் என்னது? இந்த வருஷம் என்ன தீம்? சிஸ்டர் நீங்க சொல்லாதீங்க. பயப்படாதே. இந்த மாசம் என் மனைவி 1ஆம் தேதி வந்து ஒரு வசனம் எல்லாம் படிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? என்ன படிச்சாங்க? எதை பத்தி நடத்துனாங்க? ஆண்டவருடைய வசனம். இந்த மாசம் நீங்களும் நானும் பயப்படாமல், காரணம் ஆண்டவர் நமக்கு அவருடைய வாக்கு தத்தத்தை, அவருடைய வசனத்தை அருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வசனம் நமக்கு இருக்கிறதுனால நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வசனத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார், பைபிளை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். Bible reading important more than in your prayer. I repeat it again. Bible reading is important more than in your prayer. வேத வாசிப்பு உங்கள் ஜெபத்தை விட அதிக நேரம் இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், வேத வாசிப்பு உங்கள் ஜெப நேரங்களை விட அதிகமா இருக்கணும். பிசாசு நீங்க ஜெபம் பண்ண விட்டுருவான். நீங்க ஜெபம் பண்ணணும்னா பிரச்சனையே இல்லை, நல்லா பண்ணுவான், மணிக்கணக்கா பண்ணு, நல்லா ஆடி பண்ணு, கையாட்டி பண்ணு, அதெல்லாம் பிரச்சனை, நல்லா பண்ணுமா. ஏன்னா உங்க ஜெபம் கூரையை விட தாண்டாதானே உன்னுடைய வாழ்க்கைக்கு உன் ஜெபம் என்ன பண்ண கூரையை விட தாண்டாத மணிக்கணக்கா ஜெபம் பண்ண விட்டுருவான். ஆனா பைபிள் வாசிக்கிறதுக்கு பெரும்பாலும் 99.99% விட மாட்டான். காரணம், பைபிள் is incoming. Bible வந்து போன்லாம் தெரியுமா? போனே எங்க காலம் 90 கிட்ஸ் எங்க காலத்துலலாம் இன்கமிங்லாம் வருஷம் ஃபுல்லா ஃப்ரீயா இருந்தது. படுபாவி இப்ப எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஆகிட்டாங்க. பைபிள் இன்கமிங் மாதிரி ஆல்வேஸ் ஃப்ரீ. இப்ப கூட ரீசார்ஜ் முடிஞ்சிச்சுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு நாளோ மூணு நாளோ, மூணு நாள் இருக்கா? மூணு நாள் என்ன இருக்கு? இன்கமிங் ஃப்ரீயா இருக்கு. பைபிள் வந்து ஆண்டவர் நம்ம கூட பேச இன்கமிங், அது ஆல்வேஸ் ஃப்ரீ. ஆனா ஜெபம்ன்றது அவுட் கோயிங்.
ஜெபம் பிசாசு என்ன பண்ணுவான்னா அந்த ஜெபத்துக்கு பெரும்பாலும் பண்ண விட்டுருவான். ஆனா இன்கமிங் என்ன பண்ண தடை பண்றது கஷ்டம். ஆண்டவர் ஏற்கனவே என்ன பண்ணா பேக் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டார். ஆண்டவருடைய வல்லம் அதுல இருக்கிறதுனால இந்த பிசாசு என்ன பண்ண மாட்டான், அதை தான் படிக்க விட மாட்டான். பைபிளை படிச்சுட்டா பிசாசு எவ்வளவு டம்மி பீஸ்ன்றது தெரிஞ்சிடும். பிசாசு எவ்வளவு மொக்க, நம்ம எவ்வளவு கெத்து அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால பிசாசு என்ன பண்ண மாட்டான், பைபிளை படிக்க விட மாட்டான், பைபிள் படிக்கிறத கேட்க விட மாட்டான். இப்படிப்பட்டதான காரியங்கள் தான் செய்வான். ஒரு முறை நாங்க குடும்பமா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு இருந்த போது எங்க அத்தையோடைய பேர் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டு போவோம் இல்லையா, எங்க அத்தையோடைய ட்ரெயின் டிக்கெட்ல இருக்கிற பேருக்கும் அவருடைய ஐடி ப்ரூஃப்ல இருக்கிற பேருக்கும் ஸ்பெல்லிங் கொஞ்சம் மாத்தமா வருது. அப்போ வந்து அவர் தலைவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எவ்வளவு நேர்மையா இருப்பாங்க நம்மளுக்கே தெரியும். அவர் உடனே அப்படி பேசி பெருசா என்ன பெருசா ஒரு பணத்தை புடுங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருந்தாரு. நான் பைபிள் டிக்கெட், அந்த டிக்கெட்டுக்கு பின்னாடி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும்ல, அதில் பார்த்தப்போ சார் நான் போய் கொஞ்சம் கொஞ்சம் படிப்புலாம் இருக்கிறதுனால இந்த ப்ரூஃப் வச்சுக்க வேணாம் சார், இந்த ப்ரூஃப்ல பாருங்க, இன்னொரு ஐடி கார்டு எடுத்து இந்த ப்ரூஃப்ல கரெக்டா இருக்கு சார். ஒண்ணுமே அந்த டிடிஆர் தம்பி நீ கொஞ்சம் மூஞ்ச பார்த்து உன் மூஞ்சிக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது, நீ கொஞ்சம் படிச்ச மாதிரி இருக்கிற, தயவு செஞ்சு நீ உள்ள போயிடு, என் பொழப்பை கெடுத்துறாதன்னு அனுப்பி விட்டார். அப்ப பிசாசு அப்படிதான். பிசாசு இந்த பைபிள் நம்ம படிச்சுட்டா ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற உரிமை, நம்ம கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், வல்லமை என்ன நமக்கு தெரிஞ்சிடும். பிசாச மாதிரி பெரிய நடிகை கிடையாது. பிசாசு பயந்தாங்கோலி. ஆனா நம்ம முன்னாடி என்ன பண்ணுவான், ஒரு சிங்கம் மாதிரி கெத்தாலாம் இருந்துட்டே இருப்பான். ஆனா நம்ம தான் என்ன பண்ணுவோம், பிசாச பெருசா நினைச்சிட்டே இருப்போம். அந்த வசனம் முதல் வசனம் சொல்லுது, அவர் செட்டைகளின் கீழே ஆண்டவருடைய வசனம் அவருடைய செட்டைன்னு போடப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் உன்னதமானவரின் மறைவுல இருக்கிறோம். ரெண்டாவது அவர் செட்டைக்குள்ள போனோம். மறைவுல இருக்கிறத விட மோர் இம்பார்ட்டன்ட், மறைவுல இருக்கிறத விட செட்டைக்குள்ள போறது ரொம்ப முக்கியம். செட்டைனா அவருடைய வசனம், அவருடைய வசனம் நம்ம செட்டை போல பாதுகாக்குதான். நிழல்ல இருக்குதுன்னா ஒரு கோழி தன்னுடைய குட்டி இருக்குது, குட்டி அந்த நிழல்ல இருக்கணும்னா என்ன பண்ணும், தூரமா இருந்தா கூட போதும், கோழியோட தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, வெயில் படாம, அந்த வெயில் படாம அந்த நிழல் என்ன பண்ணும், கீழே விழும், நிழலுக்குள்ள இருக்கலாம். நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவர்கிட்ட டிஸ்டன்ஸ்ல இருந்துருவோம். ஆண்டவரே இந்த கோட்டை விட்டு நீங்களும் வரக்கூடாது, நானும் வர மாட்டேன், இது என்னுடைய பர்சனல் லைஃப், இது வந்து இதுல நீங்க இது வரைக்கும் தான் வரணும், இதுக்கு அதுக்கப்புறம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், நிறைய நேரம் ஒரு பவுண்டரி வச்சிருவோம். ஆனா ஆண்டவர் அவர் செட்டைக்குள்ள போகணும், நீங்களும் நானும் அவர் வசனத்துக்குள்ள போகணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புறார். செட்டைக்குள்ளன்னா என்ன அர்த்தம்? இப்போ நிழலுக்குள்ள இருக்கணும்னு வச்சுங்களேன். இப்போ கோழி, அந்த கோழியோட குட்டி என்ன பண்ணும், நிழலுக்குள்ள இருக்குது. நிழல்ல இருக்குதுன்னா வெயில் மட்டும் தான் படாது, வேற தூசி படுமா?
அந்த கோழி அந்த சிறகுகளை அப்படியே மூடி மறைச்சிடும்.
மூடுதுமா, அது செரவுக்குள்ள போனாதான். போகாம நிழல்ல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நிழல் நம்ம நிழல் போட்டோம்னா நீங்க உள்ள பில்டிங்கோட நிழல் போட்டோம்னா பில்டிங் உள்ள வரணும்னு அவசியம் இல்லை. நீங்க வெளியே இருந்தீங்கனாலே போதும், நிழல் என்ன பண்றோம், உங்க மேல பட்டுரும். அது என்னன்னா தூரமா இருக்கிற உறவு. இப்போ நிழலுக்குள்ள இருந்தா வெயில் தான் மேல படாத தவிர வேற ஏதாவது பூச்சி போடுமா? ஒரு கல்லு போடுமா? படும், படாதா? நிழல்ல நிக்கிறீங்க, கல்லு போடுமா? படும். ஏதோ ஒரு அம்பு, வேற ஏதோ ஒரு பருந்து வந்து தூக்கிட்டு போகுது, இதெல்லாம் நடக்கும். ஆனா அந்த சட்டைக்குள்ள போயிட்டா அந்த 100% ப்ரொடெக்ஷன். அந்த சட்டைக்குள்ள போயிட்டோம்னா 100% பாதுகாப்பு. எந்த தூசியும் மேல படாது, எந்த அம்பு மேல படாது, எந்த ஒரு கழுவும் தொற்ற முடியாது. அந்த அம்மாவுடைய சட்டைக்குள்ள இருக்கிற அனுபவம். ஆண்டவர் அவருடைய வசனத்தை சட்டைன்றார். நீங்களும் நானும் சட்டைக்குள்ள போய் மறைந்திருக்கிறது, அவருடைய வசனத்துக்குள்ள மறைந்திருக்கிறது ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ்ல பினியன்னு போட்டிருக்கு. பினியன்னா அந்த சட்டைக்குள்ள நீங்களும் நானும் போய் மறைந்திருக்கும் போது 100% பாதுகாக்கப்பட்ட வாழ்க்கை நம்ம பரம்பரைக்கு இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து நடத்துவார். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட் ஸ்டோரி. ஒரு பொண்ணு, ஒரு 19-20 வயசு தான் இருக்கும். அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதனால அவங்க அம்மா, நம்ம ஊர்ல அப்படிதானே, எவ்வளவு வயசானாலும் ஆம்பளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றாங்க, பொம்பளைங்க என்ன பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சம் வேற தவறான தொடர்புகள்லாம் வச்சுட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதை பார்த்தே வளர்ந்த பொண்ணும் தவறான தொடர்புகள்லாம், சின்ன வயசு 18, 19, 20 வயசு தான் இருக்கும். நிறைய மனம் போன போக்குல வாழுறது, இப்படியே அந்த பொண்ணு இருந்து அம்மாவெல்லாம் பார்த்து இப்ப என்ன ஆயிட்டா, அம்மா ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானத்து சபையோட ஐக்கியமாயிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய நிலைமை ரொம்ப தவறான நட்பு, சரியா படிக்காம தவறான காரியங்களை போய் தவறான நண்பர்கள் கூட போறது, இப்படியே இருந்து இன்னைக்கு பார்த்தா அந்த பொண்ணு பிசாசுனால பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணுக்கு வந்த ஜுரம் மூளையில ஏறி ஹாஸ்பிட்டல்ல படுத்து படுக்கையாகி ஒரு பாஸ்டர் போய் ஜெபம் பண்ண போனா அந்த பாஸ்டர் போட்டு அடிச்சிருக்கு. என் ஒய்ஃபோட அவங்க அக்கா ஜானை போய் ஜெபம் பண்ண சொல்லு. நான் சொன்னேன், நான் என் ஒய்ஃப் கிட்ட அடி வாங்குறதே போதும், நான் வீட்டுல இருந்தே ஜெபம் பண்றேன், என்ன கோத்து வருது இல்ல, அவங்க நம்ம ஜெபம் பண்ண நல்லா நடக்கும், அற்புதம் நடக்கும்னு சொல்லி நம்புற நம்ம மேல ப்ரேயர் ரிக்வஸ்டா சொன்னாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை ஏன் அந்த அம்மா தப்பு பண்ணாலும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் சபைக்குள்ள போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு அப்படியே ஓடிட்டே இருந்ததுனால இன்னைக்கு படுத்த படுக்கையா இருக்கு. சின்ன வயசு பொண்ணு, 20 வயசு கூட ஆகல, படுத்த படுக்கையா இருக்குது. நிலைமை பரிதாபமா இருக்குது. அப்போ நீங்களும் நானும் ஆண்டவரோட அந்த சட்டைக்குள்ள போறது ஆண்டவர் விரும்புறார். ஹல்லேலூயா. சட்டைக்குள்ள போறதா சட்டை பிளஸ் அந்த கோழியோட உடம்பு, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிறது. ஆண்டவர் சொன்னாரு, சபை ஆண்டவருடைய சரீரம், ஆண்டவருடைய உடம்பு சரீரம், ஆண்டவர் சபைக்கு தலையா இருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் சபையோட இணைந்து சபையில இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஐக்கியப்பட்டிருக்கணும். எந்த Facebook pastors இல்ல, எந்த YouTube pastor, TV, Sathyam TV, இதெல்லாம் பார்க்கலாம், ஏஞ்சல் டிவி, பிளஸிங் இதெல்லாம் பார்க்கலாம். But we should depend the word of God in the church of temple. நீங்கள் நான் ஆண்டவருடைய சபையிலிருந்து வருகிற வார்த்தைக்கு ஐக்கியப்பட்டிருக்கணும். நிறைய நேரம் நம்ம என்னன்னா என்ன சொல்றது, இன்னைக்கு நம்மளை சுத்தி நிறைய தவறான உபதேசம் தான் நிரம்பிட்டு இருக்கு. நீ எவ்வளவு பாவம் பண்ணாலும் கர்த்தர் என்ன பண்ணிட்டே இருப்பாரு, மன்னிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்ற சில மகான்கள்லாம் இன்னைக்கு தோன்றி இருக்கிறாங்க. நீ பாவம் பண்ணிட்டே இரு, கர்த்தர் மன்னிப்பாரு, ஆனா ரெண்டு அடி போட்டு தான் மன்னிப்பாரு. அப்போ நீங்களும் நானும் சபையிலிருந்து வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு நிரம்பி இருக்கணும். ரூத் 2வது அதிகாரம் 12-14 வாசிக்க. ரூத் 2:12-14.
கொஸ்டினே கேட்கலையே.
கொஸ்டின் கேட்கலையா? சரி, முடிச்சுட்டு கேட்டுருவோம். படிப்பா. ரூத் 2வது அதிகாரம் 12 மற்றும் 14.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய
செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய்
செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே
வந்து உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதா
நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான்.
என்றார். பின்னும் போவாஸ்
பின்பும் போவாஸ் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து, நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கைகளை தோய்த்துக் கொள் என்றான்.
நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து
அப்படி அவள் அறுப்பவர்கள் அருகே உட்கார்ந்தான். அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுத்தான். அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியானதை வைத்துக் கொண்டான். இந்த அம்மா எங்க போனாங்களா? ஆண்டவருடைய செட்டை கீழே போனாங்களா? செட்டை என்னது? இப்பதான் சொன்னேன். செட்டை என்னது?
சிறகு.
அதாவது புக்கு
அது கரெக்டு. பைபிள்ல சட்டை என்னது சொன்ன உடனே மறந்துடுச்சு.
அதான் இப்ப சொன்னீங்களே, சட்டைக்குள்ள போனோம் அப்படின்னு. அது சிறகு சிறகு.
சிறகுகள் தான் என்னது? வசனம்.
வசனம்.
ஆண்டவருடைய வசனம். இந்த ரூத் அம்மா எங்க வந்திருக்கிறாங்க? ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழே வந்திருக்கிறாங்க. இந்த ரூத் அம்மா யாருன்னா பரம்பரை பரம்பரையா கர்த்தரை தெய்வமாய் வணங்குகிற ஆள் கிடையாது. மோவாப் என்கிற துஷ்ட தெய்வம், மோவாப் ஊர்ல பாகால் என்ற துஷ்ட தெய்வங்களை வணங்குற ஒரு ஆளு. இந்த அம்மா இப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமான காரணம் தெரியுமா? இந்த அம்மாவோட மோவாப் அவங்க சொந்த நாட்டுல இருக்கிறாங்க. சொந்த நாட்டுக்கு மாமியாரு மாமனார்லாம் குடும்பம் வந்திருக்கிறாங்க. அந்த ஊர்ல இருக்கிற இருக்கிற எல்லா குடும்பமே துஷ்ட ஆராதனை, துஷ்ட தெய்வத்தை வணங்குறவங்க. அந்த நாட்டுல ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் கர்த்தரை தெய்வமா வணங்காத யாரு? இந்த ரூத் அம்மாவோ அவங்க கணவர் எலிமெலேக்கும் தான். இப்படி இருக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து ஒருவேளை இந்த அம்மா தன்னுடைய மாமியார் ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப் வாழ்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், நல்லா கோடீஸ்வரியா இருக்கிறாங்கப்பா. எங்க ஊர்ல என் நாட்டுல இருக்கிற எல்லாரும் சொந்த தெய்வத்தை வணங்குற, என் நாட்டுல இருக்கிற எல்லாருமே துஷ்ட தெய்வத்தை வணங்குறாங்க, ஆனா கோடீஸ்வரனா இருக்கிறாங்க. ஆனா என் மாமியாரு கர்த்தரை வணங்குறாங்க, பெரிய அவங்களோட பெரிய பணக்காரா இருக்கிறாங்கன்னா கர்த்தரை நம்புறது பெரிய விஷயம் இல்லை. அதனால எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஆனா கவனிச்சு பார்த்தா அந்த மாமியார் கர்த்தரை தெய்வமா வணங்குற மாமனார் இறந்து போயிட்டாரு. அந்த ஊர்ல இருக்க தன்னுடைய 2 மகன்களை இழந்து போயிட்டாங்க. ரூத் அம்மாவுடைய பார்வையில இந்த நகோமி அவங்க மாமியார் எப்படி இருக்கணும்? அற்பமா இருக்கணும், தோத்து போன ஆளு, ஃபெயிலியர் பர்சன் அப்படிதானே இருக்கணும். இப்ப நம்ம ஊர்ல வந்தாங்கப்பா, நம்ம ஊர்ல வந்து இங்க நம்மளோட தெய்வங்களை வணங்குறாம கர்த்தரை வணங்குறாங்க, இவங்க எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கணும். இல்லையே, வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு, பசங்க இறந்து போயிட்டாங்க, எல்லாம் ஃபெயிலியர் மாடல். இந்த சூழ்நிலையில ரூத்தம்மா கர்த்தரை வணங்குறாங்க. எவ்வளவு ஆச்சரியம்.
நான் பரம்பரை பரம்பரையா துஷ்ட தெய்வத்தை வணங்குறான் தான், ஆனா பிரச்சனை இல்ல. எங்க மாமியார் வணங்குகிற கர்த்தர் தேவா தேவன் தான் உலகத்தை உருவாக்கினா. என் வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு குறைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்ல, அவருடைய வல்லமை என்னை ஆசீர்வதிக்க, அவருடைய மகத்துவம் என்னை ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்கா விட்டாலும் அவருடைய சட்டை கீழே அவருடைய வசனத்துக்கு கீழே போவேன்னு ஒப்பு கொடுத்தாங்க. அந்த நாட்டிலேயே பெரிய பணக்காரன கர்த்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பரம்பரை ஏசப்பா ஒரு பிறக்கும்படி அனுகிரகம் பண்ணினார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய செட்டை கீழே போன ரூத் அம்மாவை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது நான் ரெண்டே காரியங்களை முடிச்சு, ரெண்டாவது பைபிள் சொல்ல அவருடைய பரிசை வசனம் பரிசயம் அப்படின்னு போட்டு, பரிசயம்னா ராணுவ வீரர்கள் போடுற பாதுகாப்பான உடை. கேடகமும் பரிசயம் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. கேடயம்னா நீங்க always you need to keep, இல்ல நீங்க எப்பவுமே என்ன பண்ணிட்டே இருக்கணும், கையில புடிச்சிட்டே இருக்கணும். இல்ல இப்ப சாப்பிட போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆர்மி வீரர் ராணுவ வீரர் சாப்பிட போறாங்கன்னா பட்டயத்தை கையில வச்சுட்டு இருக்க முடியுமா? கீழே வச்சு சாப்பிடறாங்கன்னா ஒரு அம்பு வந்துச்சுன்னா ஆச்சு காலி. ஆனா ட்ரெஸ்ஸுன்னா இந்த ஆர்மி ட்ரெஸ்ன்றது எப்பவும் போட்டே இருப்பாங்க. இல்ல 24/7 கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்போ இந்த வசனம் நீங்களும் நானும் நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுடைய கவனத்துக்கு வந்த பிரச்சனைகள் மட்டும் இல்ல, நம்ம கவனத்துக்கே வராத அநேக பிரச்சனைகள் முறியடித்து போடுகிறதா கர்த்தருடைய வசனம். ஹல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் இருக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்து ஜெபம் பண்ணி கட்டி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க தான். இன்னைக்கு நான் 100% சொல்லுவேன், நான் எத்தனையோ பிரச்சனைகளை கர்த்தர் நம்ம கவனத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவரே அதெல்லாம் அழிச்சு நம்மளை பாதுகாத்து. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு விரோதமா இருக்கிற மந்திரங்களை தெரிஞ்சு, உங்களுக்கு விரோதமா இருக்கிற பில்லி சூனியத்தை தெரிஞ்சு, உங்களுக்கு விரோதமா இருக்கிற வன்கண்ணி நாவி பொறாமை நாவின்னு போட்டிருக்கு. உங்களை பார்த்து எத்தனை பேர் பொறாமப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் உங்க மேல பலிக்காம உங்களுடைய கவனத்துக்கே வராம கர்த்தர் அழிச்சிருக்கிறார்னா அவருடைய வசனத்தினுடைய வல்லமை. ஹல்லேலூயா. அப்போ ஆர்மியோட ட்ரெஸ்னா பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே நம்மை பாதுகாக்கக்கூடியது. கலாத்தியர் 1:6 வாசி. கலாத்தியர் 1:6.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய்
அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு
விட்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்பட.
திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன்.
கலாத்திய சபையில போயிட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் பண்ணிட்டு வராரு. ஆண்டோட வசனத்தெல்லாம் சொல்லிட்டு வராரு. இங்க பைபிள் சொல்லுது இன்னொரு சுவிசேஷம். சுவிசேஷம்னா நற்செய்தி. சர்ச்சுக்குள்ள வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, பிசாசு தன்னுடைய ஆட்களை அனுப்பி சர்ச்சுக்குள்ள வந்து தவறான உபதேசங்களை பரப்பி இந்த கலாத்திய நாட்டு சபையில நிறைய பேர் தவறான வழி நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. எங்க சபைக்குள்ள வேற ஒரு நற்செய்தி வந்து அநேகரை கெடுத்து போட்டதுன்னு பாக்குறோம். அப்போ நிறைய நேரம் பிசாசு என்ன பண்ணுவான், வெளியாள் மாதிரி வரமாட்டான். இல்ல இப்ப வேற ஒரு சாமியார் மாதிரி வந்து உங்களை பத்தி என் கடவுளை வணங்குன்னா என்ன பண்ண மாட்டோம், கேட்க மாட்டேன் போடா அப்படின்றோம். ஆனா பிசாசு நிறைய நேரம் என்ன பண்ண, ஒளியின் தூதரோட வேஷம் மாதிரி ஆண்டோட வசனம் மாதிரியே வந்து சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நாம் பார்க்கிறோம். அப்போ அப்படியாப்பட்டதான நம்முடைய சிந்தைக்கே நம்முடைய கவனத்துக்கே வராத காரியங்களையும் கர்த்தர் அழிக்கிறார். நீங்க எசேக்கியோட வாழ்க்கையை வாசி பார்த்தா, எசேக்கியாக்கு விரோதமா அசிரிய ராஜா எழும்பின போது எசேக்கியா ஆண்டவோட போய் ஜெபம் பண்ணின போது அந்த எசேக்கியா அந்த அசீரிய ராஜாவை எசேக்கியா போய் வெட்டுற வேலையை கூட கர்த்தர் கொடுத்துருக்க மாட்டாரு. ஒரு தேவ தூதன் வந்து அவங்களே அழிச்சு அவங்களே அழியும்படி கர்த்தர் செய்திருப்பா. அப்போ ஆண்டவருடைய வசனம் நீங்களும் நானும் அறியாத நம்ம எல்லாம் ஜெபம் பண்ண நம்மளுக்கு நாலேஜுக்கே வராம நம்ம கவனத்துக்கே வராத எத்தனையோ ஆபத்துகள் இருந்து விடுதலையாக்க இந்த வசனம். எனவே இந்த வசனம் முக்கியமானது. கண்ணில் மூடி ஜெபம் போடணும். கண்ணில் மூடி. ஹல்லேலூயா. நிறைய நேரம் நம்ம கர்த்தருடைய நிழல்ல நின்று போயிட்டு இருப்போம். நிழல்னா அந்த சட்டைக்குள்ள வரணும்னு அவசியமே இல்லை. தூரமா இருந்தாலும் அந்த கோழியினுடைய நிழல் அந்த குட்டி மேல படும். ஆனா அது 100% பாதுகாப்பு இல்லை. அது ஒரு 50% வெயில்ல இருந்து பாதுகாக்கிறதுமே தவிர மற்ற அம்புகளுக்கோ மற்ற காரியங்களுக்கோ அது பாதிப்பு வராம போயிடாது. ஆனா செட்டைகளுக்குள்ள போவோம்னா அந்த கோழியினுடைய உடம்புக்கும் அந்த ரெக்கைக்கும் நடுவுல இருப்போம்னா, அந்த சபைக்கும் ஆண்டவருடைய வசனத்துக்கும் நடுவுல நம்ம இருப்போம்னா அது